என் பேர் வந்து தேவதர்ஷினி. கிர்கிஸ்தானில் படிச்சுட்டு இருக்கேன். 4 இயர்ஸ் கழிச்சு எனக்கு சிவியராக நீ பெயின், பேக் பெயினும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. இங்கே வந்து வர்மா, சித்தா, Ayurveda, தொக்கண மருத்துவ முறை எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கேன். முன்ன இருந்ததை விட வலி ரொம்ப நான் ரிலீஃபாக இருக்கேன்.
விடுங்க. லூஸாக விடுங்க, லூஸாக. ம். லூஸாக விட்டுடுங்க. லூஸாக விட்டுருங்க, லூஸாக. என்ன விடுங்க, வாயில மூச்சுடுங்க. லூஸாக.
வச்சிருங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்கும். கீழே வரைக்கும் போச்சா? முட்டி வலிக்குதா?
கீழே இருக்குது.
கீழே காஃப் மசில் வலிக்குது. ஓகே, அந்த காலை ரிலாக்ஸாக நீட்டுங்க. இந்த இடத்துல இப்படி ஓப்பன் ஆகணும், அதுக்காக தான் இந்த ரவுண்ட் கொடுக்குறோம். அப்போ அந்த ரவுண்ட் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. காலை போட்டுக்கலாம். மசில் பெயின் இருக்கா? அந்த கால் நீட்டாதீங்க, வாயில மூச்சுடுங்க. இப்போ எந்திரிச்சு வந்து நடக்கணும்.
ஹலோ, என் பேர் வந்து தேவதர்ஷினி. நான் MBBS final year கிர்கிஸ்தானில் படிச்சுட்ருக்கேன். இப்போது நான் ஃபஸ்ட்டு ஃபைனல் இயர் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு எந்த நீ பெயின், இந்த பேக் பெயின், ஸ்பைனில் ஏதாவது ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் அந்த மாதிரி எதுவுமே இருந்ததில்லை. ஆனால் அங்கே போய் ஒரு 4 இயர்ஸ் வந்து கிளைமேட் சேஞ்ச்னால எனக்கு என் உடம்புல நிறைய டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு. தண்ணி அதிகமாக என்னால் எடுத்துக்க முடியல, அந்த கிளைமேட்டில் என்னால் சர்வை பண்ண முடியல. அதனால் வந்து நான் ஓகே, இது வந்து இந்த கிளைமேட் டிஃப்ரென்ஸ்னால நமக்கு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு விட்டு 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 4 இயர்ஸ் கழிச்சு எனக்கு சிவியராக நீ பெயின் வந்துட்டு இருந்தது. அதே மாதிரி பேக் பெயினும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால நான் இங்கே வந்து வர்மா, சித்தா, Ayurveda,
தொக்கண மருத்துவ முறை.
தொக்கண மருத்துவ முறை எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது எனக்கு வந்து முன்ன இருந்ததை விட வலி ரொம்ப நான் ரிலீஃபாக இருக்கேன். அந்த வலியை ரொம்ப அனுபவிச்சுட்டு இல்லாமல் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் முன்னை விட எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸும் தெரியுது.